Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 29/7/2025. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு 7:45க்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி மார்னிங் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ ஒரு ஹாப்பி நியூஸோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ரூஃபையும் நான் என்க்ளோஸ் பண்ணியிருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் 92.5% கவுன்சிலிங்க்கு உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் 156 இடங்களுக்கும் கூடுதலாக கிடைப்பதற்கான அதிகாரப்பூர்வ ப்ரூஃப் அப்படிங்கிறது கூடிய விரைவில் வரவுள்ளது. அதுக்கான ப்ரூஃப் தான் இது. அது மட்டும் இல்லாமல் இப்போது எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படின்ட்டு நான் உள்பட நிறைய வீடியோஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டட் கட் ஆஃபை விட இன்னமும் கட் ஆஃப் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு குறையும். எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குறைந்தபட்சம் 156, அதிகபட்சம் ஒரு 175லிருந்து ஒரு 200 வரைக்கும் உங்களுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 36 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக கிடைக்கும். ஓகேங்களா? கிடைக்கலாம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜினுடைய கட் ஆஃப் மீண்டும் ஒரு முறை குறையும். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அடுத்தடுத்து நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ரீச் ஆயிரும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1-to-1 counselling guidance தேவைப்படுது, 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது 156 கூடுதலான அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்களேங்க சார், எங்கே அந்த ப்ரூஃப் அப்படின்னா இதுதான் அந்த ப்ரூஃப். இது பார்த்தீங்கன்னா நேற்று இரவு 10:30 மணிக்கு நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு நியூ அப்டேட், அதில் உங்களுக்கு பிடபிள்யூடி கேண்டிடேட்னுடைய எலிஜிபிள் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எலிஜிபிள் லிஸ்ட்டில் உங்களுக்கு மொத்தமாக எத்தனை மாணவர்கள் எலிஜிபிள் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 56 மாணவர்கள் மட்டுமே எலிஜிபிள் ஆகியிருக்கிறாங்க. அதாவது அப்ளை பண்ணவங்க எத்தனை பேர் வேணால் அப்ளை பண்ணியிருந்திருக்கலாம். அதில் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னு உங்களுக்கு மருத்துவ பரிசோதனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 56 பேர் தான் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னு லிஸ்ட்டு விட்டுருக்குறாங்க. அந்த லிஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறீங்க. நீங்களும் போயிட்டு என்ன பண்ணிக்கலாம், தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போது இந்த மாணவர்களுக்கு 56 பிடபிள்யூடி மாணவர்களுக்கு வருகின்ற 30ஆம் தேதி 30/7/2025 மாலை 4 மணிக்கு நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியம் அவர்கள் நேரடியாக அவங்களுக்கான அலாட்மெண்ட் லிஸ்ட்டை சென்னையில் நேரடி கலந்தாய்வில் கொடுக்க போகிறாரு. ரைட், இப்போது விஷயத்துக்கு வாங்க சார் அப்படின்னா, ஆஸ் பர் the 2025 ப்ராஸ்பெக்டஸில் உங்களுக்கு பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு, ஓகேங்களா, ஸ்பெஷல் கேட்டகரிஸில் இதுதான் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கான காலம். இது 2025-26 ப்ராஸ்பெக்டஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்களும் போய் செக் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் 11 சீட்டு பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு, ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் 11 சீட்டு, மதுரை மெடிக்கல் காலேஜில் 11 சீட்டு, தஞ்சாவூரில் 6 சீட்டு, இந்த மாதிரி அதாவது 250 சீட் இருக்கிற மெடிக்கல் காலேஜில் 11 சீட் இருக்கும். ஓகேங்களா, 200 சீட் இருக்கிற காலேஜஸில் 6, இந்த மாதிரி ஒவ்வொரு அரசு மருத்துவக் கல்லூரிகள்லேயும் உங்களுக்கு வந்து பிடபிள்யூடி ரிசர்வேஷன் இருக்குது. அப்போ 36 அரசு மருத்துவக் கல்லூரியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கான வேக்கன்சிஸ் எவ்வளவு? 212. இந்த 212இல் இப்போ 2025-26 கவுன்சிலிங்கில் அப்ளை பண்ண மாணவர்களில் தகுதி பெற்ற மாணவர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு? 56. ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த 212இல் 56 மாணவர்கள் மட்டுமே பிடபிள்யூடி லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா. அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 156 இடங்கள் காலியாக உள்ளன. பிடபிள்யூடி சீட்டில் உங்களுக்கு 156 இடங்கள் காலியாக உள்ளது. இப்போது இந்த 56 மாணவர்களுக்கும் பிடபிள்யூடி கோட்டாவில் சாய்ஸ் ஃபில் பண்ணால் உடனே கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் 30/7/2025 மாலை நடைபெறக்கூடிய அந்த நேரடி கலந்தாய்வில் இவங்க வந்து அலாட்மெண்ட் ஆர்டரை வாங்கினதுக்கு பிறகு, ஓகேங்களா, இதில் உங்களுக்கு எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பேர் வந்து அலாட்மெண்ட் லிஸ்ட் வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த 156ஓ அல்லது இதற்கும் கூடுதலாகவோ என்னாகும், வேக்கன்சிஸ் காலியாகும். இப்போது இந்த வேக்கன்சிஸை எடுத்து நம்மளுக்கு வந்து 30/7/2025 காலை 10 மணிக்கு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் என்ன பண்ணுறாங்க, registration, payment, choice filling window open ஆகுது. அதற்கு முன்னதாக அல்லது அன்று மாலை பிடபிள்யூடிக்கான அலாட்மெண்ட் லிஸ்ட்டை சென்னையில் இவங்க வாங்கின பிறகு மீதி இருக்கக்கூடிய இந்த 156 அரசு மருத்துவக் கல்லூரிகளை இருக்கக்கூடிய, அதாவது 36 அரசு மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய 156 பிடபிள்யூடி கேண்டிடேட்னுடைய வேக்கன்ட் சீட்ஸை ஆட் பண்ணி நியூ சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த நியூ சீட் மேட்ரிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு 156 வேக்கண்ட் பிடபிள்யூடி சீட்ஸை எடுத்து ஓசி, பிசி, எம்பிசி, அதுக்கப்புறம் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்களுக்கான அந்த ரிசர்வேஷன் வைஸ் இதை வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணிடுவாங்க. இந்த 156 அப்படிங்கிறது எல்லா கேட்டகரிக்கும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நியூ சீட் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறது 30ஆம் தேதி இந்த மாணவர்கள் அலாட்மெண்ட் லிஸ்ட்டு வாங்கி அதன் பிறகு உங்களுக்கு நியூ சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போது இது வந்து நம்மளுக்கு கூடுதலான இடங்கள் கிடைப்பதற்கான ப்ரூஃப். ஓகேங்களா? அப்போது கூடுதலாக கவர்மெண்ட் MBBS SEATS கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது 156க்கும் கூடுதலான ஜிஎம்சி சீட்ஸ் கிடைக்குது அப்படின்னா இப்போது என்ன ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குதோ, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கான CUTOFF prediction என்ன இருக்குதோ அதிலிருந்து மீண்டும் குறையும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவையும் கொடுத்துருக்கும். அதே போல் பார்டரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகவும் இருக்கும். கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குது அப்படின்னா, மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று மிக முக்கியமான விஷயம், லைக் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளுக்கும் share பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரிலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1 to 1 counselling guidance தேவைப்படுது, ஒரு 1 or 2 doubts இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.